Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா போய்கிட்டு இருக்கு. தென் தமிழகமே பத்திக்கிட்டு இருக்கு. உண்மையை சொல்ல போனா முக்தார் வந்து பாரத பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பத்தி தவறா ரொம்ப அவதூறா வலைதளத்துல அவருடைய சேனல்ல வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பத்திய தெளிவான தகவலை கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. சோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போலாம். யாரை சொன்னீங்க? முக்தாரா?
நான் முக்தார் அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்.
ஆஹ் அந்த ஏதோ மூலக்கட்டத்தை நம்ம பேசிக்கிட்டு இருப்பாரு அந்த ஆள் தானே?
அவர் தான் அவர் தான் தற்குறி தற்குறி முக்தார்.
ஓ சரி சரி. ஆ சார், தற்குறி முக்தாரா? ஆமா ஆமா, நானும் இப்ப ரீசெண்டா கேள்விப்பட்டேன்.
ம்
அதாவது என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, காமராஜர் அவர்கள் வந்து அவர் பீரியட்ல தான் ஊழலே வந்தது.
ம்
ஆஹ் அது மட்டும் இல்ல, கள்ள நோட்டெல்லாம் அடிச்சாங்க வச்சாங்கன்னு. எனக்கு கேட்கும் போது இந்த ஆளு உண்மையிலேயே அறிவோட தான் பேசுதாரா, இல்ல இத பாக்குற மக்கள் எல்லாம் எப்படி பொறுத்துட்டு இருக்காங்க? ஏன்னா வந்து அவர் ஒரு பெரிய தலைவர் காமராஜர் அவர்கள், சரியா? அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்தவர், அதுக்கப்புறம் சிஎம் ஆனவர், அது மட்டும் இல்ல கரைப்படாத க கரங்கள் உள்ளவர் அவரு. ஆஹ் வரலாறு அவ்வளவு மிகச்சிறப்பா அவரை பத்தி பேசிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் மக்கள் எல்லாம் தெய்வமா கொண்டாடுறாங்க அவரை. அப்படிப்பட்ட ஒருத்தரை
இல்ல, யார் இன்னைக்கு பேசினாலுமே ஏன் திமுகவே வந்து இதைத்தான் சொல்லுது, காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் தான் சொல்றாங்க.
உம்
அப்படி ஒரு ஆப்போனன்ட் பார்ட்டியே வந்து இந்த தலைவரோட ஆட்சியை கொண்டு வரணுங்கிற இடத்துல சொல்ற இடத்துல இருக்கிற ஒரு தலைவரை இவர் எந்த தைரியத்துல மேடம் இவரு தாக்கி பேசின மாதிரி பேசியிருக்காரு? என்ன தைரியமா இருக்கும்?
ஒருவேளை மூளை எதுவும் குழம்பிட்டுன்னு நினைக்கிறேன் அந்த ஆளுக்கு. அது கொஞ்சம் செக் பண்ணணும். ஏன்னா அதாவது ஒரு நாட்டுல எவ்வளவு பெரிய தலைவர், யார பத்தி பேசுறோம் அப்படிங்கிற ஒரு கான்சியஸ் இருக்கணும். ஆக்சுவலா அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே, உண்மையிலே ஜேர்னலிசம் படிச்சிருக்காரா?
ஆமா,
அதை செக் பண்ணீங்களா?
தெரியல. அது இப்போ இனிமே எனக்கு தெரிஞ்சு போட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவரு பேட்டி எடுக்கிற விதம் நக்கலு நெய்யாண்டி, அது எந்த ஜேர்னலிசத்துல இருக்கு அப்படி?
ம்
ஆஹ் ஏதோ இவருதான் எல்லாம் இது பண்ண மாதிரி நக்கலு நையாண்டி வருது நல்லா எனக்கு.
ம் ம்
அதாவது நம்ம பேசணும்னா தர லோக்கலா இறங்கிருவோம், நம்ம ஒரு பொதுத்தளம்னு பாக்குறோம். அதாவது எந்த ஒரு முகாந்திரத்துல இந்த மாதிரி சொல்லுதாரு? ஏதோ அணை கட்டுலாம் அவரு கட்டல இவரு கட்டல, பழங்காலத்துல ராஜராஜ சோழன் கட்டுனாரு, ராஜேந்திர சோழன் கட்டுனாரு. ஏ இவர் போய் பார்த்தாரா?
ம்
இவர் போய் ஏதாவது கேட்ட போறேன். நான் என்ன சொல்ல வரேன், எதா எல்லாமே ஒரு பொறாமை, காழ்ப்புணர்ச்சி. அதாவது எங்க தாத்தனும் அவங்க தாத்தனும் ஒரே லெவலுக்கு இருந்தவங்க. அந்த என்ன சொல்றது, வெத்தலை சுண்ணாம்புக்கெல்லாம் ஒரே மாதிரி அலைஞ்சவங்க. அதுல எங்க தாத்தன் கொஞ்சம் கூரோட என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி எதுக்கு எவ்வளவு நாள் மத்தவங்க கிட்ட நம்ம கை நீட்டி அலைய முடியும், நம்மளா ஒரு கடையை போடுவோம், நம்மளா உற்பத்தி பண்ணி நம்மளா எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், அடுத்தடுத்து பிசினஸ் டெவலப் பண்ணுவோம்னு சொல்லி இறங்கிட்டாப்ல. மூலகரமா மூளை மண்டையில அந்த மூளைய வச்சு வேலை பார்த்தாங்க. இந்த மாதிரி ஆட்கள் முட்டாள்தனமா, ஏன்னா மூளை இல்ல அங்க, சரியான முட்டாள்கள். இந்த மாதிரி கடைசி வரைக்கும் கையேந்திட்டே இருப்போம், ஊரடிச்சு ஒலையில போட்டுன்னு திரியிற ஆட்கள் என்ன அப்படித்தானே தெரிஞ்சிட்டு இருக்காரு.
ம்
ஏதாவது உருப்படியா பண்ணிருக்காரா வாழ்க்கையில?
ம்
ஆஹ் அதாவது காமராஜர் அவர்கள் கர்ம வீரர் அவர்கள் எத்தனை குடும்பத்தை நாட்டையே முன்னேற்றி இருக்காரு. இன்னைக்கு ஒரு தமிழ்நாடுங்கிற ஒரு நாடு இந்த அந்தஸ்துல இருக்கு, கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் எல்லா சகல வசதிகள்லயும் இந்த மாதிரி இடத்துல இருக்கோம்னா யாரு காரணம்? ஆஹ் அதாவது ஆஹ் சொல்லுவாங்கல்ல, வளர்த்த கடா மார்பிள பாயிற மாதிரி காமராஜர் அவர்கள் போட்ட இதுலதான் போட்ட ஒரு இதுலதான் என்ன சொல்றது, இவரோட தாத்தா அப்பா இவரு முத கொண்டு படிச்சு வந்திருப்பாரு.
ம்.
அந்த காலத்துல என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சாராமா?
ம். ம், ம், ம்.
ஆஹ் இப்ப கோட்டு சூட்டு போட்டு ஷூ எல்லாம் போட்டு பாலிஷ் பண்ணிட்டு இருக்க தெரியுதுல்ல, யாரு காரணம்? யாரு வித்துட்டா? ஆஹ் படிப்புக்கெல்லாம் இல்ல இவரெல்லாம் படிச்சிருப்பாரா நம்ம முக்தார்லாம்?
ம். ம்.
ஆஹ் இல்ல படிச்சு கலெக்டர் ஆயிருப்பாரா?
இல்ல என்ன திமிருன்னு பாருங்க மேடம். அதாவது இவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, காமராஜர் ஆட்சி காலத்துல வந்து கள்ள நோட்டு அ, அடிச்சாங்க சிவகாசி இந்த சைடுல உள்ள நாடார்கள்லாம், அதனாலதான் அவங்க எல்லாம் பெரிய ஆள் ஆனாங்க அப்படின்னா. இல்ல அது எப்படி?
ஏங்க இப்போ நம்ம பாரத பிரதமர் அவர்கள் மோடி அவர்களே டிமானிட்டைசேஷன் எதனால கொண்டு வந்தாங்க? நம்ம பாகிஸ்தான்காரன் கள்ள நோட்டு அடிச்சு அங்க இருந்து சர்க்குலேட் ஆகுதுன்னு தானே டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்தாங்க. அது அதுல அவருக்கு தெரியுமா தெரியாதா?
ம்.
உண்மையிலே படிச்சவர் தானே, அந்த அறிவுலாம் இருக்காதா?
ம்.
எங்கேயோ இருந்த ஓஞ்சி போன பேப்பரை வந்து அது உண்மையிலே வரலாறா இல்ல இவரா எழுதி கைப்பட எழுதி கொண்டு வந்தாரா நமக்கு தெரியல.
இல்ல எந்த ப்ரூஃப் ஆஃப் ரெக்கார்டும் கிடையாது.
அததான் சொல்றேன், எப்படி அதாவது இவர் மேலலாம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பச்சோந்திகளை ஒலாவ விட்டா தமிழ்நாடு வந்து சீர்குலைஞ்சிரும். இந்த மாதிரி நாட்டு தலைவர் தேசிய தலைவர் எல்லாம் பத்தி பேசுற ஆட்கள், அதாவது உண்மைத்தன்மை இல்லாம மக்கள் மனசுல நஞ்ச விதைக்கிற ஆட்கள் மேல நம்மளோட தேசிய பாதுகாப்பு சட்டத்துல முக்தரெல்லாம் புடிச்சு உள்ள போடணும்னு சொல்றேன். என்ன என்ன பாத்துட்டு இருக்காங்க அரசியல் அமைப்புகள்? அந்த நம்மளோட கட்சி வாரியா சரி, தேசிய கட்சிகளும் சரி, நம்மளோட சமுதாய கட்சிகளும் சரி, சமய கட்சிகளும் சரி, என்ன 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 வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? அவர் என்ன பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்ல இப்போ இதுல என்னன்னா மேடம், இப்போ இவர் சார்ந்து பேசுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே பயங்கரமா பேசுவாருன்னு வைங்களேன்.
உம்
ஆனா ஒரு ஒரு தரப்பை மட்டும் பேச மாட்டாரு. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வாங்கணும்ல, அதுக்குதான் அதுக்குதான் சோ அது மட்டும் பேசவே மாட்டாரு.
வாங்கணும்ல, அதுக்குதான்
அந்த இடத்துல கொஞ்சம் கப் சிப் அப்படின்ட்டு போயிருவாரு, முன்னாடியும் பின்னாடியும் பொத்திக்கிட்டு போயிருவாரு.
அடக்கி வாசி பாப்பல. அந்த அந்த இடத்துல கண்ணு இருந்தாலும் கண்ணு தெரியாது, காது இருந்தாலும் காது கேட்காது, வாய் இருந்தாலும் ஊமைங்க நானு அப்படின்ட்டு போயிருவாரு.
ஆமா அப்படின்ட்டு போயிருவாரு இவரு அந்த மாதிரி. ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இவர் இவ்வளவு பேசுறாருல்ல, இதே ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும், நல்ல பவர் செல்வாக்குல நாடார் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார் அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனா அவங்க யாராவது இதை தட்டி கேக்குறாங்களா? கேட்க மாட்டேங்கிறாங்க. ஈவன் அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முக்தாருக்காக ஒரு கோடிக்கும் மேல இருக்கிற நாடார்கள் வாட்டு ஓ வாக்கு வந்து வேண்டாமா இந்த திராவிட கட்சிகளுக்கு?
ஆமா, அந்த திராவிட கட்சி அதுதான் முடிவு பண்றாங்களே, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேன் நானு. இவ்வளவு பெரிய தலைவரை நீர் எப்ப நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு அந்த கட்சியில இருந்தே நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அப்பதான் எல்லா நாடார் ஓட்டும் அந்த ஆளுங்கட்சிக்கு வரும்னு நான் சொல்றேன். முக்தார் மாதிரி ஒரு ஆளை பேச விட்டு இந்த மாதிரி ஓட்டுகளை
இல்ல இதே வந்து பாத்தீங்கன்னா திருச்சி சிவா தான் இதுக்கு முன்னாடி பேசணும்.
இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி தற்குறிகள் எல்லாம் பேச விட்டா அந்த கட்சி வந்து தன்னோட நிலைய வந்து அதுவே உருகுலைச்சுக்கிறதுன்னு அர்த்தம்.
ஆஹ் அது கரெக்ட். சொல்ல போனா முதல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவு சாஃப்ட் நேச்சர், சாஃப்டா கொண்டு பேசி எல்லா மக்களையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறாங்க.
உம்
ஆனா இந்த மாதிரி தற்குறிகள் வந்து எப்படி இவங்க மட்டும் மேடம் இவங்கள்ட்ட மேல கன்சல்ட் பண்ணாம இவங்களா எப்படி காமராஜரை வந்து பேச முடியும்?
அதாவது நிறைய
அப்ப என்ன தைரியம்? அப்ப வந்து நாடாரா இருக்கட்டும், காங்கிரஸ்காரனா இருக்கட்டும், எவனும் கண்டுக்க மாட்டான். காமராஜரை பத்தி நீ இல்லடா, நான் இன்னும் பேசிக்கிட்டே இருப்பேன். அவர் சொல்லும் போதே சொல்றாரு, அந்த ஒரு பாஸ்டர் ஒருத்தர் சொல்றாரு, பேசாதப்பா, இன்னும் பேசினா ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு சொல்றாரு.
தேவையில்லாம பிரச்சனைகள் வரும்,
ஆனா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு யாரு அப்படிங்கிற. அப்போ இவருக்கு பின்னாடி பயங்கரமா வேற எதுவும் பின்புலம் இருக்கா இவருக்கு பின்னாடி?
பின்புலம் எல்லாம் தெரியும், கொஞ்ச நாளையில தெரியும். அதாவது உலகம் உருண்டை, ஒரே இடத்துல இருக்காதுல்ல பவர் எல்லாமே, பவர் எல்லாம் மாறும்போது இருக்க இடம் தெரியாம போயிருவாரு.
ம்,
இப்போ நல்லா ஆடுதாரு, என்ன எவ்வளவு நாளைக்குன்னு பாப்போம், பாக்கத்தானே போறோம், பாப்போம்.
ம்.
நம்ம மக்கள், நம்ம இந்த மாதிரி காமராஜர் வ- வழி வந்த மக்கள்லாம் சும்மாவா இருப்பாங்க? இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு கொந்தளிக்காமலா இருப்பாங்க? இன்னைக்கே நிறைய பேர் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு அஹ், கூடிய சீக்கிரம் வரப்போது நிறைய பெட்டிஷன் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
நிறைய போய்கிட்டு தான் இருக்கு. நிறைய பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அவங்க மேல கம்ப்ளைண்ட் எல்லாமே இது பை-
பெட்டிஷன் வரிசையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்கு. எல்லாருமே ஆஹ் அவங்க சார்பா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
சோ அதனால
ஸோ அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து சொல்றது வந்து இந்த ஃபேக் நோட் அடிக்கிறதுக்கு இவர் தான் இது பண்ணாரு, ஊழலுக்கு வந்து இவர் தான், ஊழலுக்கு வந்து இவர் தான் ஆரம்ப துளியே ஊழலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்.
ஸோ எந்த ரெக்கார்டு இல்ல, ஈவன் சிங்கிள் எஃப்ஐஆர் வந்து காமராஜர் அவர்கள் பேர்ல கிடையாது. அப்போ இவர் பேசுறதுக்கு என்ன தைரியம் இருக்கு மேடம் இவருக்கு?
அதாவது அந்த காலத்துல ஒரு நியூஸ் அடிபட்டது, அதாவது எலெக்ஷன் டைம் அப்படி இப்படிலாம் காமராஜரோட சாரி அவரோட நேமை வந்து ஸ்பாயில் பண்ணணும்னே அவரு வந்து திருமணம் ஆகாதவரு, அவருக்கே அந்த தொடர்பு இந்த தொடர்பு எல்லாம் பயங்கரமா கதை கட்டுனாங்களாம். ஆனா அதெல்லாம் அந்த மக்கள் பொய்யின் பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி ஓவர் கம் பண்ணி அவரை வந்து தலைவராக்குன ஆக்கிதான் அந்த வரலாறு பேசுது. இந்த மாதிரி தற்குறி கூமுட்டை எல்லாம் இந்த வ- வரலாறை வந்து படிக்க உண்மையிலேயே அவருக்கு தமிழ்லாம் வாசிக்க தெரியுமா?
தெரியல. இவர் உருது பேஸ்ட்
ஓ சரி சரி, தமிழ் சரியா சரியா வாசிக்க தெரியலன்னு நினைக்கேன்.
அப்படிதான்.
அதனாலேயே முன்னுக்கு பின் இந்த அன்னியன் படத்துல வரும்ல அந்த அந்த பனிஷ்மெண்ட்டுக்கெல்லாம் அப்படி இப்படி விவேக் போட்டு பாப்பாரு, அந்த மாதிரி தமிழை வந்து தறிகடதான் போட்டு வாசிச்சு இந்த மாதிரி தப்பா வரலாறு சொல்றாருன்னு நினைக்கிறேன் நான்.
ஆஹ் ஆமா, இவரு தமிழ் பேஸ்டு கிடையாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
பேஸ்டு கிடையாது. சோ அதான் எங்குள்ளவரோ வந்து வந்து தமிழர்களை வந்து இந்த மாதிரி கேவலப்படுத்தணும்னு இருக்கு. தமிழரோட தளபதி தளவிதி அப்படி இருக்கு. ஆஹ் அதுதான் வ- ரொம்ப வெக்கக்கேடா இருக்கு, வருத்தமா இருக்கு.
அதுதான்
ஆஹ் எங்கெங்க இருந்தலாமோ ஆட்கள் வந்து ஏ தமிழரோட வரலாறு கேவலமா சொல்றாங்கல்ல, வரலாறுனா என்னன்னே தெரியாத ஆட்கள்லாம் வரலாறு பேசுறாங்கல்ல, அதுதான் தற்குறிகள்.
இந்த மாதிரி தற்குறிகள்லாம் பேசுது இல்ல, தற்குறி இல்ல இவங்க என்னன்னா இதுல வந்து விஜயையும் விஜய் ரசிகர்களையும் தற்குறிங்க.
உம்
ஆனா உண்மையான தற்குறி இவன் தான், இந்த ஆளு தான்.
விஜய் அவர்கள் கூட தன்னோட கொள்கையில வந்து அ- காமராஜர் அவர்களையும் சேர்த்துக்கிட்டாரு தலைவரா.
ஆமா, கொள்கை தலைவர் அவர் சேர்த்திருக்காரு.
த- ஆமா, கொள்கை தலைவரா சேர்த்துக்கிட்டாரு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன், வரலாறை வந்து கேவலப்படுத்தணும்னு நிறைய தற்குறிகள் அலையுதுல, அதுல இதுவும் ஒரு தற்குறி, இதுதான் முதன்மையான தற்குறின்னு தெ- தெரியுது.
இல்ல அதுவும் மேடம், அதுவும் இல்லாம இது இவரு தற்குறி முக்தார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, காமராஜர் அவர்கள் வந்து ஊழல் பண்ணாரு, அதனால தான் அவரு அந்த பதவியிலிருந்து எடுத்து பக்தவச்சலம்ங்கிற ஒருத்தரை வந்து தற்காலிக முதலமைச்சரா நியமிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சோ அதை பற்றிய தெளிவான தகவல் என்ன மேடம்?
ஆக்சுவலா அவர் சொல்றாரு அந்த தற்குறி முக்தார் அவர் சொல்றாருல ஒரு வரலாறு, அந்த வரலாறை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். எப்படின்னா அந்த டைம் வந்து காமராஜர் இருந்து ஊழல்னால எடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா அங்க நடந்தது என்ன அப்படின்னா, சைனா வார் வந்து இதாச்சு. அது மட்டும் இல்ல, இன்டர்னல் பாலிடிக்ஸ் பயங்கரமா வந்தது காங்கிரஸ்குள்ளேயே. சோ அதனால கட்சி வந்து அங்கங்க வலுவிழந்து காணப்பட்டது. அப்போ அதனால என்ன பண்ணிருக்காரு நேரு அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, நம்ம அந்த கட்சியை காங்கிரஸை வந்து வளர்க்கணும் வலுவாக்கணும்னு சொல்லிட்டு உங்களோட பதவியெல்லாம் கொஞ்சம் டீக்ரேட் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அப்போ வந்து முத முதல்ல
எல்லாரும் ஆமா, இது பதவியெல்லாம் துறந்துட்டு எல்லாரும் கட்சிக்கு வந்து கட்சி பணியை ஃபர்ஸ்ட் இது பண்ணுங்க, எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரெட் பண்றேங்க, களப்பணி.
ஆஹ் ஆஹ் களப்பணி களப்பணியில இறங்குங்க, உங்க உங்க பொசிஷன்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்து களப்பணியில வந்து இன்வால்வ் இன்வால்வ் ஆகுங்க அப்படின்னு சொல்லும் போது முதல் தலைவரா காமராஜர் அவர்கள் அவரோட சிஎம் பதவியை திறந்து நான் வந்து கட்சிக்காக களத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லி அவரோட பதவியை இது பண்ணாரு.
ம் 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 ம்
முன்னதர் ஃபர்ஸ்ட் டைமா ஃபர்ஸ்ட் லீடரா அவர் தான் ஸ்டெப் அவுட் பண்ணாரு அந்த போஸ்டிங்ல இருந்து.
முன்னுதாரணமா எல்லாருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு. ம் ம் ம்
ஓகேவா? யார் யா பண்ணுவா சொல்றீங்கல்ல, கேக்குறீங்களா? நிறைய பேரு கேக்குறவங்க சொல்றவங்க பண்ணுவீங்களா? இப்ப உங்க பதவியில இருந்து உங்களை வெளியே வர சொல்லுதோம், மக்களுக்காண்டி களத்துல இறங்குங்க, நீங்க பொதுமக்களோட பொதுமக்களா இருங்க, சாதாரண ஒரு கட்சி பணியில இருங்கன்னு யாரு வருவா? நீங்க வருவீங்களா? கோடி கோடியா பார்த்தவங்க வருவீங்களா? அவர் எதனால வந்தாரு? எளிய மனிதர், அவருக்கு வந்து மக்களோட இதுதான் முக்கியம், நம்ம பதவியில ஒண்ணுமே கிடையாது, மக்களுக்காக இறங்குவோன்னு இறங்குனாரு. அதை பார்த்து லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், எஸ் கே பாட்டீல் அவங்க வந்து அவங்களோட பதவியில இருந்து அவங்களோட பதவியை திறந்து நாங்களும் மக்களுக்காக வாரோம்னு சொல்லி இறங்கினாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன ஊழல் பண்ணாங்களா? கள்ள நோட்டு அடிச்சாங்களா? என்ன பேசுறதா இருந்தாலும் நாக்குல நரம்பலாம. நான் என்ன சொல்ல வரேன், சரி இப்படி ஒரு அலிகேஷன்ஸ் இருந்தது, இந்த மாதிரி ஒரு இது இருந்ததுன்னா அவரை வந்து காமராஜர் அவர்களை வந்து எப்படி நேஷனல் பார்ட்டியில லீடர் ஆக்குவாங்க? காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டியில.
ம் கரெக்ட். இல்ல இப்போ வந்து ஊழல் பண்ணியிருக்காரு ஒருத்தர்.
ம்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு உதாரணத்துக்கு காவல்துறையில வந்து ஒருத்தர் லஞ்சம் வாங்கி பிடிபட்டிருக்காருன்னு வைங்க.
ம்
காவல்துறையை மத்த டிபார்ட்மெண்ட்லயே இருக்காங்க. இப்போ காவல்துறையிலேயே வந்து லஞ்சம் வாங்கி ஒருத்தர் பிடிபட்டிருக்காரு, இவரை தூக்கி ஐஜியா வைப்பாங்களா?
ம் ம் அவர் அவங்க நடைமுறையில அப்படி வைப்பாங்களா இருக்கும். அவர் வந்து அதே மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றது வேற. இதை வந்து நான் டீப்பா போக விரும்பல, மக்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு எங்கெங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்ல வரேன், அப்ப நேஷனல் பார்ட்டி லீடரா ஒருத்தரை வைக்கணும்னா அவர் என்ன அப்படி இது பண்ணிருப்பாரா என்ன? ஒரு மக் ஒரு சிஎம் போஸ்ட்ல இருந்து எடுத்த ஒருத்தரை நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டியோட லீடரா வைக்கிறாரு.
மேடம் அதுல இன்னொன்னு என்னன்னா, அவருக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நேஷனல் பார்ட்டிக்கு தமிழர் யாருமே லீடர் கிடையாது.
ம் ம் இல்ல இல்ல இப்போ அடுத்த முக்தார வைப்பாங்க, வாய்க்கிலேயே பேசுறாருல, இவரை வைப்பாங்க நாளைக்கு.
இருந்ததும் இல்ல, அந்த அளவுக்கு ஆளுமையும் இல்ல, தகுதியும் இல்ல. ம் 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 இல்ல இவரை வந்து வேற இதுக்கு தான் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சொம்பு தூக்கலாயா?
ம்
அந்த சொம்புல பாலையும் பன்னீரையும் தூக்கு, சாக்கடை தூக்கிட்டாலையா? அது எப்படி எனக்கு வந்து அந்த அளவுக்கு வருது சார்.
ம்
எப்படி வந்து மக்கள் இதை பார்த்துட்டு சும்மா இருக்காங்கன்னு தான் எனக்கு புரியல. எந்த முகாந்திரத்துல முக்தார் பேசுறாரு, எந்த வரலாறின் அடிப்படையில பேசுறாரு? எவிடன்ஸ் வைக்கணும்ல. பார்டன் ஆஃப் ப்ரூஃப் முக்தார் கையில தானே இருக்கு.
ம்
இவ்வளவு பெரிய கட்சி தலைவர், இவ்வளவு பெரிய சமூக தலைவரை நீங்க வந்து களங்கப்படுத்துறதுல என்ன இருக்கு முக்தார் உங்களுக்கு?
புரியல சார். இத பார்த்துட்டு எப்படி அந்த கட்சி மக்களே இருக்காங்க? ஏன் அந்த கட்சியில யாருமே கர்ம வீரர் வழி வந்தவங்க இல்லையா? தமிழ் இத வந்து ஒரு கட்சி ரீதியா இல்ல, ஒரு ஜாதி ரீதியா நான் பாக்கல, பொதுப்படையா நான் பாக்குறேன், ஒரு தமிழனா தமிழச்சியா பாக்குறேன்.
இல்ல இத வந்து
எப்படி ஒரு தமிழக தலைவரை அந்த மாதிரி களங்கப்படுத்தலாம்? ஆஹ் முக்தாருக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? இந்த மாதிரி முக்தாரை வந்து சில கட்சிகள் வந்து என்ன வச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க கட்சிகள் கண்டிப்பா அந்த ஓட்டுகளை வாங்காதுன்னு அடிச்சு சொல்றேன். இந்த மாதிரி காமராஜரை களங்கப்படுத்திட்டு பெரிய பெரிய தேசிய தலைவர்களை களங்கப்படுத்திட்டு இருந்தாரு முக்தாரு அப்படின்னா அந்த தலைவர்கள் பேஸ்ட் மக்கள் கண்டிப்பா உங்க கட்சியை புறக்கணிப்பாங்க. உங்க கட்சி வாக்குகள் வாங்கவே வாங்காதுன்னு நான் அதை அடிச்சு சொல்லுவேன். அதனால நம்மளோட முதல்வர் ஐயா அவர்களும் நம்ம மதிப்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முக்தார் மேல தக்க நடவடிக்கை எடுத்து உடனடியா கைது நடவடிக்கை எடுக்கணும். அப்பந்தான் அவரோட தேவையில்லாத தற்குறித்தனம் எல்லாம் அடங்கும். இதுக்கு வந்து இதுதான் ஒரு முற்றுப்புள்ளி. ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், தகுந்த நடவடிக்கை அவர் மேல எடுத்தே ஆகணும்.
பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.